பயணம்லாம் வசதியாக இருந்ததா? கம்ஃபர்டபுளாக இருந்ததா?
இப்போ நான் முதல்வன் அந்த ஒரு ஸ்கீம் மூலியமா தான் எங்களுக்கு அப்படின்னா என்னன்னே தெரிஞ்சுக்கிட்டோம். இது மூலியமா நாங்க நிறைய ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிட்டோம். ஸோ இது வந்து எங்களோட ப்ரொஃபைலை கண்டிப்பா பில்ட் பண்ணும். நாங்களும் கண்டிப்பா ஒரு பெரிய கம்பெனில பிளேஸ்மெண்ட் ஆகும்ன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கு.
தமிழ் புதல்வன் திட்டம் வரப்போகுது தெரியுமா? புதுமை பெண் திட்டம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இதுக்கு கொடுக்க போகிறோம். அதையும் யூஸ் பண்ணிங்க.
என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் விவசாயம் தான் பண்றாங்க. முதல்வர் ஐயாவின் கனவு திட்டமாக தொடங்கப்பட்ட அந்த நான் முதல்வன் திட்டத்தில் வந்துட்டு நான் தேர்ட் இயர் படிக்கிறப்ப ஸ்கவுட் ப்ரோக்ராம்னு ஒன்று அறிமுகப்படுத்தினாங்க. அதன் மூலியமா top twenty five students select பண்ணி இங்கிலாந்துல இருக்க டராம் யூனிவர்சிட்டியில் ஏஐ அண்ட் டேட்டா சயின்ஸை பற்றி ஒன் வீக் கோர்ஸ் ப்ரொவைட் பண்ணாங்க.
இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டு, கனவுனே சொல்லலாம் ஃப்ளைட்டில் போகிறதெல்லாம்.
இப்போ நான் எங்கள் வீட்டில் இருந்து யூகேக்கு போய் இன்டர்நேஷ்னல் ஸ்டடீஸ்லாம் பண்ணணும்னு நினச்சோன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுவே வந்து கவர்மெண்ட் மூலியமாக போகிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்லேயும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் படிச்சுன்னு வரதுனால.
இந்த நான் முதல்வன்னால வந்துட்டு நாங்கள் வந்து இப்போ ட்ரெண்டிங்கால இருக்கிற கோர்சஸ் எல்லாமே நாங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கோம். Example artificial intelligence, machine learning, internet of things and networking, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கோர்சஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம்.
இந்த வயசில் எனக்கு யூகேல டாப் யூனிவர்சிட்டியில் உள்ள ப்ரொஃபஸரை கம்யூனிகேட் பண்ணி அவங்கள்ட்டேருந்து விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நான் கிராமத்துலேருந்து வர்றதுனால என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது.
சின்ன வயசுலேருந்து வெளிநாடு போகணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் அது நிறைவேறது இல்லை. தனியாக நாங்கள் போயிருந்தாலும் ரொம்ப செலவாயிருக்கும். ஆனால் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வெளிநாடு போய் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே போய் டீம் ஒர்க்காக தான் எல்லாம் இதுவும் பண்ணோம். டீமில் பண்ணும்போது ஒரு ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்குள்ள கம்யூனிகேஷன் வந்து நாலேஜ் ஷேர் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ அங்கே வந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்க வே ஆஃப் லேர்னிங் எல்லாமே கற்றுக்கிட்டோம். அப்புறம் வந்து எடின்பர்க், அந்த ஸ்காட்லாண்ட் அங்கெல்லாம் போய் நிறைய கல்ச்சுரல் விசிட்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்.
ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்த பையனுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்களுக்கும் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி உள்ள எக்ஸ்போஸ் யூகேல போய் எக்ஸ்போஸ் பண்ணுறதும், இந்த மாதிரி ஒரு எங்கள் அப்பா அம்மாவுக்கு பெருமையை தேடி தந்ததும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
வாய்ப்பு தந்த முதல்வர் அவர்களுக்கும் யூத் மினிஸ்டர் அவர்களுக்கும் பிரிட்டிஷ் கவுன்சிலுக்கும் நாங்க thank பண்ணிக்கிறோம்.
இந்த வாய்ப்பை தந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
முதலமைச்சர் அவர்களுக்கும் அண்ட் யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்களுக்கும் என்னுடைய சின்சியர் தேங்க்ஸை சொல்லிக்க விரும்புகிறேன்.